வணக்கம், நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா A B C agriculture machineries. நம்ம பார்த்தோம் அப்படின்னா மாட்டு பண்ணைக்கு தேவையான ட்ராலி பண்ணிகிட்ருக்கோம். ட்ராலி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரிபிள் வீல் ட்ராலி. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா டபுள் வீல் ட்ராலியும் பண்ணிகிட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இதுலேயே வந்து சிங்கிள் வீல் ட்ராலியும் பண்ணிகிட்ருக்கோம். இது சிங்கிள் வீல் ட்ராலி பார்த்தீங்க அப்படின்னா இது சாணி மட்டும் எடுத்துக்கலாம். இதே டபுள் வீல் ட்ராலின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுக்கவும், அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உரம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிள் வீல் ட்ராலி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அது ம்- இது டபுள் வீல் ட்ராலி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தூக்கி தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்குது. ட்ரிபிள் வீல் ட்ராலியில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மூவபிள், அப்படியே லோடு கொடுத்து அப்படியே தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆட்டு ட்ரேவும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆட்டுக்கு தேவையான தீவன தொட்டியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாடு தூக்குற மிஷினும் பண்ணிகிட்டு இருக்கோம். அதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்பெனியோட இது வந்து பார்த்தீங்கன்னா எ- பால் கறக்கிற மிஷின் தான் தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம்.